நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் காவிரியிலிருந்து வெளியேறுகின்ற நீர் கடலிலே கலக்கின்ற வரை அந்த இரண்டு கரை காவிரி கரை ஓரமாக இருக்கின்ற நகரத்திலிருந்து வெளியேறுகின்ற நீர் அசுத்த நீர் காவிரி நதியிலே கலந்து அந்த நீர் மாசுபடுகிறது என்ற செய்தியை விவசாயிகள் பொதுமக்களின் இடத்திலே கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கை அடிப்படையிலே நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட் அதை நான் தயார் பண்ணி பாரத பிரதமரை கொடுத்தோம். அவர்கள் வந்து நம்முடைய மேதகு குடியரசுத் தலைவர் உரையில அதை இடம்பெற செஞ்சு அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற அறிவிப்பெல்லாம் கொடுத்தாங்க. அப்படி எங்களுடைய ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு விட்டது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு நான் சட்டமன்றத்திலே நான் பேசினேன். இது வந்து நடந்தாய் வாழி காவிரி அந்த திட்டத்திற்கு பெயர். இந்த திட்டத்தை நிறைவேற்றணும்னு சொன்னேன். அப்பெல்லாம் கிண்டலும் கேலியும் பேசினாங்க. இப்ப இருக்கிற அரசியல் தலைவர்கள், அங்க இருக்கிற சம்மந்தப்பட்ட மந்திரியை இதெல்லாம் கொடுப்பீங்க, இதெல்லாம் எங்க வரப்போகுது? இதற்கு சுமார் எங்களுடைய நாங்கள் இருக்கும்போது சுமார் பதினோராயிரம் கோடி இந்த திட்டத்திற்கு வேண்டும் என்று கேட்டிருந்தோம் மத்திய அரசு. அப்போ சட்டமன்றத்தில் நான் பிரதான எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் இந்த திட்டத்தை மேதகு குடியரசுத் தலைவர் அவர்களே அவருடைய உரையில பேசியிருக்கிறார். அதை நீங்க அழுத்தம் கொடுத்தா கிடைக்கும்னு சொன்னேன். மூன்று ஆண்டு கிட்ட போனாங்க. இந்த ஆண்டு மத்திய அரசு அனுபவிச்சு பதினோராயிரத்தி ஐநூறு கோடி இந்த திட்டத்திற்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டு இதே தமிழ்நாடு அரசு இந்த நீர் மேலாவது பொது நீர்வளத்துறை அமைச்சர் மானிய கோரிக்கை வருகின்ற பொழுது அதில் இடம்பெற செஞ்சாங்க. முதற்கட்டமாக சுமார் தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்குது. இதுல மத்திய அரசு அறுபது சதவீதம், மாநில அரசு நாற்பது. ஆக நம்முடைய நகரத்திலிருந்து வெளியேறுகின்ற அசுத்த நீர் நம்முடைய நதியில கலந்தா அது வந்து மாசுபட்டு விடும், குடிப்பதற்கு ஒரு லாய்க்கற்ற நீராக ஆகிவிடும். காவிரி நீரை பொறுத்த வரைக்கும் இருபது மாவட்ட மக்கள் குடிநீர் ஆதாரம் வருவது அது. அதே போல பாலாறும் அதே போலதான் பல்வேறு நகரங்களுக்கு இதிலிருந்து தண்ணீர் எடுத்து சென்று விநியோகம் செய்யப்படுகிறார்கள். ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது இப்படி பாலாற்றின் கரை ஓரமாக இருக்கின்ற நகரங்களிலிருந்து வெளியேறுகின்ற நீர், அந்த அசுத்த நீரை சுத்தப்படுத்தி அதை நதியிலே விடுவது, அந்த திட்டம் ஒரு முக்கியமான திட்டம், ஒரு பிரதான திட்டமா எல்லா நகரத்திலிருந்தும் வெளியேறுகின்ற நீரெல்லாம் சுத்தகரித்து அந்த பகுதியில் இருக்கின்ற ஏரியிலோ அல்லது குளத்திலே விட வேண்டும் அல்லது நதியிலே விட வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் செயல்பட்டு இருந்தோம். ஆனால் அந்த அரசு வந்த பிறகு அதையும் அப்படியே நிறுத்திட்டாங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.